வணக்கம். தோல்வியடைந்த மும்மொழி கொள்கை மாடலை தமிழகத்தில் திணிக்க பாஜக முயற்சிக்கிறது அப்படின்னு அமைச்சர் தியாகராஜன் மதுரையில் கூறியிருக்கார். இதற்கு பதிலளித்த பாஜக தலைவர் அண்ணாமலை, அப்படி என்றால் அமைச்சர்களின் பேர குழந்தைகள் மூன்று மொழி படிப்பதேன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ரெண்டு பேருக்கும் இடையில காரசார விவாதம் நடந்துட்டு, அதில் ஒரு சிலது மட்டும் இப்போ பார்க்கலாம். இருமொழி கொள்கையே சிறந்தது அமைச்சர் தியாகராஜன். அப்படி என்றால் தியாகராஜன் குழந்தைகள் மூணு மொழி படிப்பது ஏன்? அண்ணாமலை. தமிழக கல்விக் கொள்கை மற்ற மாநிலங்கள் போற்றுகின்றன அமைச்சர் தியாகராஜன். தமிழகத்தில் மாணவர்கள் கற்றல் திறன் குறைந்துள்ளது அண்ணாமலை அவர்கள். மத்திய அமைச்சர் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அவமதித்துள்ளார் தியாகராஜன் அவர்கள். மத்திய அமைச்சர் தமிழக மக்களை குறை கூறவில்லை அண்ணாமலை. மொழியை திணிக்க மத்திய அரசுக்கு அதிகாரம் உரிமை இல்லை அமைச்சர் தியாகராஜன். மக்கள் நலனுக்காகவே மும்மொழி கொள்கை அண்ணாமலை அவர்கள். இதுக்கு மேலே நிறைய நடந்திருக்கு. ஆனாலும் இப்போ ஒரு விஷயம் நம்ம சொல்லி அதை தெரிஞ்சுக்கணும். தமிழகத்தில் இருக்கிற அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அனைவருடைய குழந்தைகளுமே மும்மொழி கொள்கையை தான் படிக்கின்றன. யாராவது ஒருத்தராவது எந்த ஒரு எம்எல்ஏவோ யாராவது ஒருத்தர் என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பேர குழந்தைகள் அரசு பள்ளியில் இருமொழி படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டோம், சான்ஸே இல்லை. எல்லாருமே ஏமாத்துறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க. இல்லை, அவங்க மட்டும் மும்மொழி கொள்கை படித்து நல்லா முன்னுக்கு வரணும். அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை மாணவர்கள் மட்டும் முன்னுக்கு வரக்கூடாது, அவங்க கீழேயே இருந்துட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அது இப்போ நடக்க போகிறதில்ல. என்ன, இப்போ இந்திய எதிர்ப்பு ஆரம்பித்தாங்க, அது அப்படியே போயிடுத்து, மண்ணில் போயிடுத்து. இப்போ இதை ஆரம்பிச்சிருக்காங்க, இதுவும் அப்படி தான் ஆக போகிறது. இவங்க பள்ளிக்கூடத்தில் மும்மொழி கற்றுக் கொடுத்துட்டே இருக்கலாம். பணம் கொடுத்தா மும்மொழி, பணம் இல்லை இருமொழி. பணம் கொடுத்தால் முன்னேறலாம், பணம் இல்லைன்னா பின்னுக்கு தான் போகணும். இந்த கொள்கையில் தான் திமுக ஆட்சி இப்போ நடக்கிறது. இது மக்கள் புரிந்து கொண்டால் சரி. ஜெய்ஹிந்த்.